சந்தையில் விற்கப்படும் ORS பானங்களை வாங்குவதில் மக்களுக்கு வந்து கவனம் தேவை. இந்த எச்சரிக்கையை வந்து பொது சுகாதாரத்துறை இயக்குனர் வந்து கொடுத்துருக்காங்க. வயிற்றுப்போக்கு நீரிழ நீரிழிப்பை வந்து இதை வந்து அதிகரிக்க செஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொடர்பாக வந்து தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை இயக்குனர் வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் உடலில் இருந்து நீர்ச்சத்து, அத்தியாவசிய உப்புகள் வந்து கணிசமாக வந்து வெளியேறிடும். அதற்கு முறையாக சிகிச்சை பெறாவிட்டால் கடுமையான நீ நீரிழப்பு மற்றும் உயிரிழப்பு வந்து ஏற்படலாம். உலக சுகாதார நிறுவனம் அங்கீகரித்துள்ள உப்பு சர்க்கரை கரைசலை ORS பயன்படுத்துவதால் வயிற்றுப்போக்கால் ஏற்படும் நீரிழப்பை வந்து தவிர்க்க முடியும். உலக சுகாதார நிறுவனம் அங்கீகரித்த உப்பு சர்க்கரை கரைசல் பொட்டலங்களை வந்து அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகளில் இலவசமாக வந்து வழங்கப்படுது. தனியார் மருந்தகங்கள்லையும் விற்பனை செய்யப்படுது. ORS பயன்படுத்தும் போது அதன் உட்பொருட்கள் உலக சுகாதார நிறுவன தரநிலைக்குள் இருப்பதை வந்து உறுதி செய்து செய்து கொள்ள வேண்டும். பொதுமக்கள் தரமான ORS பொட்டலங்களை மட்டுமே வந்து பயன்படுத்த வேண்டும். மேலும் விவரங்களுக்கு நூற்றி நாலு மருத்துவ சேவையை வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி பொது சுகாதாரத்துறை இயக்குனர் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. சந்தையில் வந்து தரம் குறைவான ORS பானங்கள் வந்து விற்கப்படுவதாக வந்து அரசுக்கு செய்திகள் கிடைச்ச அடிப்படையில் இந்த எச்சரிக்கையை பொது சுகாதாரத்துறை இயக்குனர் வந்து கொடுத்துருக்காங்க.